சத்தான மற்றும் தயாரிக்க எளிதான, விரைவான, ஆரோக்கியமான மற்றும் சுவையான இந்திய உணவை நீங்கள் தேடுகிறீர்கள் ஆனால் பாலக் கார்ன் சப்ஜி ஒரு சரியான தேர்வாகும். இந்த கிரீமி ஸ்பினாச் மற்றும் ஸ்வீட் கார்ன் கறி பாலக்கீரையின் நன்மையையும் சோள தானியத்தின் லேசான இனிப்பையும் ஒன்றாக கொண்டு வருகிறது. சமையல் நிபுணர்களின் கூற்றுப்படி இது எளிமையான ஆனால் மிகவும் சீரான உணவுகளில் ஒன்றாகும். இரும்பு சத்து, நார் சத்து, புரதம் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்தது. Fibre, iron, calcium, zinc, magnesium, potassium and folic acid சத்துக்கள் கொண்ட இந்த உணவை அளவோடு அறிவோடு உட்கொண்டால் சிறப்பான நன்மைகள் அடையலாம். நன்றி.